திரு பொன்ராஜ், எப்படி பார்க்குறீங்க இன்னைக்கு நடந்த விவகாரங்கள், சட்டப்பேரவை விவகாரங்கள்?
சபாநாயகரை பொறுத்த வரைக்கும் அவர் நேர்மையாக நியாயமாக நடந்துக்கிற மாதிரி தான் தெரியுது.
ம்
இருபத்தஞ்சி சதவீதம் ஆளுங்கட்சி அமைச்சர்களுக்கும் நாற்பத்தொம்போது சதவீதம் எதிர்கட்சிகளுக்கு நான் தர்றேன்னு அவர் சொல்கிறாரு.
ம் நாற்பத்தொம்பது சதவீதம். ம்
அது உண்மையா இல்லையான்றது அதில் எதிர்கட்சி உறுப்பினர்களுக்கும் ஆளுங்கட்சி உறுப்பினர்களுக்கும் தான் தெரியும்.
ம்
நார்மலாக நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா கடந்த காலத்திலேருந்து இப்போ வரைக்கும், அது அதிமுக ஆட்சியாக இருக்கட்டும் திமுக ஆட்சியாக இருக்கட்டும், கலைஞர் காலத்திலேருந்து இப்போ வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா சபாநாயகர்கள் ஓரளவுக்கு ஆளுங்கட்சியை சார்ந்து தான் அவர்களது முடிவுகள் அவர்களுக்கு சப்போர்ட்டாக தான் இருக்குமே ஒழிய எதிர்கட்சிகளுக்கு வாய்ப்பு கொடுப்பாங்க, பேச அனுமதிப்பாங்க, கட் பண்ண வேண்டிய இடத்துல கட் பண்ணுவாங்க, இதெல்லாம் பண்ணுவாங்க.
ம்
அதனால் வந்து எல்லா சபாநாயகரும் நேர்மையாக துலாக்கோல் போல நடந்து கொண்டார்கள், சபாநாயகர் அப்பாவு மட்டும் சரியாக நடக்கவில்லை என்று அவர் மேல் குற்றம் சாட்டுவது ஏற்றுக்கொள்ள முடியாது. ஒன்று. ரெண்டாவது, இந்த ஒளிபரப்பு, அதாவது இப்போ எடப்பாடி பழனிசாமி குற்றச்சாட்டு சொன்னார், ரெண்டரை மணி நேரம் ரெண்டு ரெண்டு ஐம்பத்தி ரெண்டு நிமிஷம் நான் பேசினேன், அதில் எனக்கு ஒரு ஒன்றரை மணி நேரம் தான் கொடுத்தாங்க, ஒன்று one one hour forty minutes தான் கொடுத்தாங்க, அதில் நாற்பத்தி நாலு நிமிஷம் அவங்க பேசுனாங்க, எனக்கு இவ்வளோ தான் இருக்குன்னு சொல்லி சொன்னார்.
ரெண்டு மணி நேரம் ஐம்பத்தி ரெண்டு நிமிஷம் ம் ம்
இது வந்து எனக்கு ஒன்று புரியலை, என்னென்னா எதுக்கு வந்து இது லைவில் காமிக்க வேண்டியதானே? சட்டசபை நிகழ்ச்சிகளை யார் என்ன பேசினாலும் சரி முழுமையாக லைவில் காமிச்சா என்ன பிரச்சனை?
ம்
அது திமுகவாக இருக்கட்டும் அதிமுகவாக இருக்கட்டும், அது ஆ ஆளுங்கட்சி பேசுகிற பேச உறுப்பினர் பேசினாலும் சரி எதிர்கட்சி உறுப்பினர் பேசினாலும் சரி, மக்கள் பார்க்கட்டுமே அவங்க என்ன பெர்ஃபார்ம் பண்ணுறாங்க, என்ன பேசுகிறாங்க, அவங்களுடைய கருத்துக்கள் என்ன என்பதை வந்து எந்தவித வேறுபாடு இல்லாமல் காட்ட வேண்டும் என்பதில் இந்த திமுக அரசு வந்து இது செய்யலைன்றது உண்மை.
ம்
உண்மையா இல்லையா? உண்மை.
ம்
ஏடிஎம்கே அரசும் செய்யலை, அது உண்மைதான்.
ம்
ஆனால் ஏன் இவர்கள் அதை செய்ய மா மறுக்கிறார்கள்? லைவில் வரட்டும் ஃபுல்லாக.
ம்
அப்போ அதை செய்ய வேண்டும் என்பது கோரிக்கை, மக்களது கோரிக்கையும் அதுதான்.
ம்
ஃபுல்லாக காமிங்க, அது அவங்களுடைய பெர்ஃபார்மன்ஸ் என்னன்றது மக்கள் பார்க்கட்டும்.
ம்
அவங்க என்ன பேசுகிறாங்க, சட்டசபையில் என்ன பேசுகிறாங்க, என்ன வாக்குவாதங்களை வைக்கிறாங்க, அவங்களுடைய ஆர்குமெண்ட் என்ன, அவங்க வந்து வீண் விவாதம் பேசுகிறாங்களா, வெட்டி விவாதம் பேசுகிறாங்களா, இல்லை புகழ்கிறாங்களா, இதெல்லாம் வரட்டுமே, மக்கள் மத்தியில் வரட்டும்.
ம் ம்
ஸோ எனவே அது வந்து சபாநாயகர் நியாயமான கோரிக்கை, அது வந்து செயல்படுத்தணும்.
ஒரு நியாயமான கோரிக்கையாக பார்க்குறீங்க.
ரெண்டு.
ம்
மூணாவது, இந்த நம்பிக்கையில்லா தீர்மானம் வந்து ஜனவரியிலே கொடுத்தாச்சு.
ம்
பல்வேறு இவர் அமைச்சர்களுக்கு அதிகமாக நேரம் கொடுக்குறாரு, இவரே பேசுகிறாரு, அமைச்சர்களோட கேள்வி கேட்டால் இவரே பேசுகிறாரு என்றெல்லாம் குற்றச்சாட்டு அவர் சொல்கிறாரு.
ம்
அப்படி இருந்தாலும் நான் இன்றைக்கி நடந்த ஒரு சம்பவத்தை பார்க்குறேன். குரல் வாக்கெடுப்பு, இரண்டு முறை குரல் வாக்கெடுப்பு போகிறாங்க.
ம்
மூன்றாவது முறை வந்து டிவிஷன் கேட்குறாரு.
டிவிஷன் போகிறாங்க.
டிவிஷன், இந்த டிவிஷன் கேட்குறதெல்லாம் அரசியல் இருக்குன்னு நான் பார்க்குறேன்.
ம் என்ன?
டிவிஷன் கேட்டதில் அரசியல் இருக்குது.
ம்
என்ன அரசியல் இருக்குன்னா உள்கட்சி அரசியல் இருக்குது. இந்த டிவிஷன் கேட்டால் நம்ம செங்கோட்டையன் நமக்கு ஓட்டு போடுவாரா இல்லையா, இல்லை கனடா உத்தரவை மீற மீறாமல் இருப்பாரா இல்லையா, ஒரு கண்டிப்பாக மீற மாட்டாங்க, மீறினா பதவி போயிடும்.
ம் ம் பதவி ம்
ஸோ அப்படிப்பட்ட ஒரு சூழலில் இது வந்து ஒரு கன்சால்டேஷனாக, அதாவது என் பின்னால் எல்லாரும் இருக்காங்க என்ற ஒரு நிலைப்பாட்டை வெளிப்படுத்துவதற்காகவும்
ம் ம் ஸோ டிவிஷன் வாக்குக்கெடுக்கு பின்னாடி இந்த நோக்கம் இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்க.
நோக்கம். ஆமாம், அந்த நோக்கெல்லாம் எதுக்கு டிவிஷன்?
ம்
நீங்கள் தான் குரல்லே தோற்று போவீங்கன்னு உங்களுக்கு தெரியும், நீங்கள் கொண்டாடுற தீர்மானம் ஜெயிக்காதுன்னு தெரியும்.
ம் ம்
அப்புறமும் டிவிஷன் வேணும்னு கேட்டவர் எடப்பாடி தானே கேட்டார்.
ம்
அப்போ அவருக்கு வந்து டபுள் செக் பண்ணுறாரு, செங்கோட்டையனை டபுள் செக் பண்ணுறாரு.
ம்
அவர் நம்ம பின்னால் தான் இருக்காரா, இல்லை வேறு எதுவும் நடக்குதா?
ம்
காலையில் எல்லாமே பேச்சுவார்த்தை பண்ணி முன்னாள் அமைச்சர்கள் மூத்த உறுப்பினர்கள் எல்லாம் செங்கோட்டையனிட சமரச பேச்சுவார்த்தை பண்ணி அவரை சரி பண்ணி கொண்டாந்துறதுக்கு ஏகப்பட்ட முயற்சிகள் எடுத்ததாக கேள்விப்பட்டோம். அப்புறம் இவரும் செங்கோட்டையனை வந்து குரல் வாக்கெடுப்பு முடிஞ்ச பிறதாயா பண்ணணும் டிவிஷன், நீங்கள் ஏன் இப்படி பண்ணுறீங்கன்னு எடப்பாடிகிட்டே சொன்னதாக கேள்விப்பட்டோம்.
ஆமா.
அப்போ அவர்களும் ஒரு பேச்சப்பு நடந்திருக்கு. அது என்ன பேச்சப்பு, அது எப்படிப்பட்ட பேச்சப்பு நம்மளுக்கு தெரியாது.
ம்
ஆனால் இப்படிப்பட்ட ஒரு சூழலை தன் கட்சிக்குள்ளேயே இந்த பிரச்சனையை இன்றைக்கி ஒரு செட்டில்மெண்ட் பண்ணியிருக்காரு ஓரளவுக்கு.
ம் ம் ம்
செட்டில்மெண்ட் ஓரளவுக்குன்னா வந்து ஒரு வெளிப்படையாக எங்கள் கட்சியில் நாங்கள் எல்லாம் ஒன்றா இருக்கோம், எங்களுக்கு உள்ள எந்த பிரச்சனையும் கிடையாது என்று சொல்லக்கூடிய ஒரு மறைமுகம்.
ம் ம் ம்
எதிரி என்றால் திமுக மட்டும்தான் எதிரி. அப்போ என்ன அர்த்தம்? ஏய், நீங்கள் வாட்டில் வந்து செங்கோட்டையனை கூட்டு போய் bjp நான் வரலேன்னு சொல்லி செங்கோட்டையனை கூட்டு போய் bjp யோட கூட்டணி வச்சு என்னைய காலி பண்ணி விட்றாதீங்க, நானும் சேர்ந்து அவங்களோட வரேன் bjp யோட, எனவே நீங்கள் வந்து வெயிட் பண்ணுங்கள், நாங்கள் எல்லாம் ஒன்றா சேர்ந்து தான் bjp யோட வருவோம் என்ற மெசேஜை வந்து அவர் bjp க்கு கொடுத்துருக்காரு.
ம் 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 ஏ ஏன் இந்த மாதிரி சந்தேகங்கள் வருது? இப்போ மணிகண்டன் மட்டும் இல்லை, அதிமுக ஆதரவாளர்கள் பல செய்தி தொடர்பாளர்கள் இதை தான் கேட்குறாங்க. ஏன் எப்பவுமே அதிமுகவின் உட்கட்சி விவகாரங்கள் குறித்து அதிகமாக ஏன் விவாதிச்சுக்கிட்டே இருக்கீங்க? மற்ற கட்சிகள பிரச்சனைகளே இல்லையா? இன்னைக்குமே நம்பிக்கையில்லா தீர்மானம், அதுல பேரவை ஜனநாயகமா இருக்கா இல்லையாங்கிறத கடந்து அதிமுக இப்படி ஒரு பிளானோட இருக்குன்னு ஏன் விவாதிக்கிறீங்க அப்படின்னு அவங்க ரொம்ப நாள் ஆதங்கத்தை வெளிப்படுத்திக்கிட்டே இருக்காங்க.
நம்ம இங்கே நம்ம இங்கே விவாதிக்கிறோம், அவங்க தானே சொல்கிறாங்க.
ம்
அவங்க என்ன சொன்னாங்க தெரியுமா உங்களுக்கு? இவங்க என்ன சொல்லிட்டு வர்றாங்க அப்படின்னா, அதிமுக கூட்டணி ஆறு மாதம் கழித்து பார்ப்போம், எங்களுக்கு எதிர்கட்சி திமுக தான்.
ம் ம்
இதுதான் எடப்பாடி சொல்ல ஸ்டேட்மெண்ட்டு, சரிங்களா?
ம்
திரும்ப திரும்ப சொல்கிறார், திமுக மட்டும்தான் எதிர்கட்சி, வேறு எந்த கட்சியும் எங்களுக்கு பிரச்சனை இல்லைன்ற மெசேஜை ஒரு கம்யூனிகேட் பண்ணுறாரு.
ம்
யார் கம்யூனிகேட் பண்ணுறாருன்றது நம்மளுக்கு தெரியாது.
ம்
யாருக்கு போய் சேரணுமோ அந்த மெசேஜ் போய் சேரும் ஒன்று. இன்னொரு சைடில் வந்து செங்கோட்டையன் வந்து இவருக்கும் செங்கோட்டையனுக்கும் இடையில இருக்கக்கூடிய பிரச்சனைகள் மூலமாக செங்கோட்டையன் bjp சார்பாக நடத்தக்கூடிய சாணக்கியா விழாவில் போய் மோடியை வானலாவை புகழ்றாரு.
ம்
ஒன்று ரெண்டு. அப்போ என்ன நடக்குது அப்படின்னா, பின்னால் இருக்கக்கூடிய பேக்ரவுண்டில் ஒருவேளை நம்மளை தெரியாமல் ஒன்று நடக்குதோ, செங்கோட்டையனை வச்சு நம்மளை காலி பண்ணிடுவாங்களோ, அப்படிப்பட்ட ஒரு சூழல் வந்துருமோ. அப்போ இதெல்லாம் சேர்த்து தான் அந்த டிவிஷன் வாக்கெடுப்பை கேட்டது கேட்டது காரணமே தான்.
ஓ ஸோ இதெல்லாம் காரணமாக இருக்கும் நீங்கள் இது பண்ணுறீங்க.
அதுதான் அரசியல், அதுதான் உட்கட்சி அரசியல்.
ஆ
இப்போ இன்னொன்று பாருங்கள், அத்வானி ஜெயலலிதா அவர் வீட்டில் வந்து நின்னார், மோடி ஜெயலலிதா அவர் வீட்டில் வந்து நின்னாங்க.
ம்
கூட்டணி வைப்பதற்கு தவம் கிடந்தார்கள் bjp ஜெயலலிதா கிட்ட.
ம்
அப்படிப்பட்ட ஒரு காலத்தை போய் இன்றைக்கு அதிமுகவை சேர்ந்தவர்கள் வாதாட வருபவர்கள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, எங்களுக்கு ஃபஸ்ட்டு விஜய், ரெண்டாவது சீமான், மூணாவது bjp, இவர்கள் இவங்களோட கூட்டணி வைப்ப வைப்போன்னு.
ம் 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 ம்
அப்போ அதிமுக போய் சி விஜய் கிட்டையும் சீமான் கிட்டையும் bjp கிட்டையும் தவம் கிடக்கக்கூடிய சூழலை உருவாக்கி அதிமுகவினுடைய ஒரு ஸ்டேச்சரையே காலி பண்ணி அதிமுகவினுடைய வாக்கு வங்கியை இருபத்தி நாலு சதவீதத்தை காலி பண்ணி இன்றைக்கு அதிமுகவை நடுத்தருவில் நிறுத்தி இவர்கள் பின்னால் கையேந்த வைத்தது யார்? யார் அது? அப்போ அதிமுகவினுடைய நிலைமை என்ன? அதிமுகவினுடைய இருபது சதவீத தொண்டர்கள் இன்னைக்கும் அதிமுக மேலே பற்றோடு இருக்கக்கூடிய தொண்டர்களுடைய நிலைமை என்ன? நீங்கள் எல்லாரும் சேர்ந்துக்குவீங்க. ஒருத்தர் வந்து ஒரு சசிகலா அம்மையார் வந்து bjp க்கு ஆதரவாக பேசுகிறாங்க, டிடிவி தினகரன் bjp ஆளாவே மாறிட்டார், என்டிஏ ஆளாவே மாறிட்டார் அவர். ஓபிஎஸ் அவர் ஆல்ரெடி காவி வேட்டி உடுத்தியாச்சு. ஓகே. ரெண்டாவது இங்கே வந்து எடப்பாடி ஏதோ வெளி வெளியரங்கரமாக நாங்கள் bjp க்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறோம்னு ஓரளவுக்கு இந்த இருபது சதவீத ஓட்டு தக்க வச்சார்.
ம்
ஆனால் அவரும் இன்னைக்கு bjp பக்கம் போக வேண்டிய சூழலுக்கு தள்ளப்பட்டிருக்கிறார்.
ஓ
அப்போ சூழல் என்ன ஆகுது அப்படின்னா, இவர்கள் அத்தனை பேர் சேர்ந்து bjp க்கு போனால் கண்டிப்பாக விஜய் இரண்டாம் இடத்துக்கு வருவார், அதிமுக மூன்றாம் இடத்திற்கு செல்லும்.
ம்
இது உறுதி.
சரி
இது நடக்க போகுது, நீங்கள் வேணா பாருங்க.
சரி, திரு தமிழ்மணி, எடப்பாடிக்கு அப்படி ஒரு நெருக்கடி உருவாயிருக்கா? அது இந்த நம்பிக்கையில்லா தீர்மானத்தில் வெளிப்பட்டிருக்குதா?
எனக்கு தெரிஞ்சு அதிமுகவினுடைய எந்த பெயர் தெரிஞ்ச தலைவரும் எங்களுக்கு விஜய் கூட கூட்டணி, சீமான் கூட கூட்டணின்னு யாருங்க?
இந்த அவர் தான் சார் சொன்னார். இந்த உங்கள் சேலம் மணிகண்டன் தான் நேற்று முந்தா நாள் டிவியில் சொன்னார். அவர் அவர் தானே உங்களுடைய எடப்பாடியுடைய ரெப்ரசன்டேட்டிவ்,
நான் பெயர் தெரிஞ்ச
சரி சரி சரி
இருக்காங்கன்னு வர்றப்ப நான் விளக்குறேன்.
சார், பெயர் தெரிஞ்ச சார், பெயர் தெரிஞ்ச
அவர் தான் சொன்னார். நீங்கள் கேட்டீங்கன்னா கேட்டுக்குவீங்க
சரி சரி
தலைவரும்ங்கிற வார்த்தையை நான் பயன்படுத்துகிறேன்.
சார். அவர் அதிமுக பேர் தெரிஞ்ச தலைவர் யாராவது விவாதத்துக்கு வராங்களா?
அவர் தலைவர் இல்லை சார் ஐடிஎம்கேல.
இல்லை, அதிமுக பேர் தெரிஞ்ச தலைவர்கள் யாராவது விவாதத்துக்கு வராங்களா?
சரி சரி சரி, இருங்க இருங்க, அவர் பேசட்டும் பேசட்டும்.
இல்லை இல்லை,
இல்லை இல்லை.
ரைட் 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 ரைட்.
விவாதத்துக்கு நான் சொல்லலைங்க.
இன்றைக்கு இன்றைக்கு
ம்
எந்த
எடப்பாடியின் சார்பாக பேசக்கூடியவர் சேலம் மணிகண்டன் தான்.
சார் இருக்கலாம்,
சரி.
எப்படி எப்படி பேசுறாரு?
நானும் பேசுகிறேன் சார், நானும் பேசுகிறேன், எடப் எடப்பாடி சார்பாக பேசுகிறேன்
நான் ஒன்று சொல்லி முடிச்சிடறேன், ஒன்று மட்டும். இல்லை, நீங்கள் பேசுறீங்க, நீங்கள் இல்லை நீங்கள் நீங்கள் வந்து கொஞ்சம் ஓரளவுக்கு ஆதாரத்தோட பேசுறீங்க சார்.
ம்
அவர் என்ன சொல்றாரு தெரியுமா சேலம் மணிகண்டன்?
சார்.
பாருங்க, வேற ஒன்றும் இல்லை, ஒன்று மட்டும் சொல்லி முடிச்சிடறேன். இப்போ தான் சொன்னார்.
ம் சுருக்கமா. ஆ
என்ன சொன்னார்? திமுக சமூக நீதினு ஏமாத்துது, மாநில சுயாட்சின்னு ஏமாத்துது, சுயமரியாதைன்னு ஏமாத்துது, இதெல்லாம் சொல்லி ஏமாத்துது அப்படின்னா அதிமுக இந்த கொள்கையெல்லாம் இல்லையா?
ம் ம்
அதிமுகவினுடைய கொள்கை இதெல்லாம் கிடையாதா?
ம்
திராவிட கொள்கைகள் அதிமுக கிடையாதா?
சரி
அப்போ திராவிட கொள்கைகளெல்லாம் நீர்த்து போக வைத்து விட்டது அதிமுக. எடப்பாடி யார் யாருடைய ரெப்ரசன்டேட்டிவ் அவர் பேசுறாரு?
சரி
இவர் சொல்லக்கூடிய கொள்கைகள் அனைத்தும் அதிமுக இருக்கா இல்லையா? எடப்பாடி அதை ஏத்துக்கிறாரா? இவர் சொல்றதை ஏத்துக்குவாரா?
சரி
அப்ப bjp யோட அடை அடகு வச்சுட்டு வந்து பேசுறாங்களா அவங்க?
சரி, ஓகே ஓகே. திரு
அதாவதுங்க, அதிமுக ஒரு வலிமையான எதிர்க்கட்சியாக இருக்க வேண்டும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. திமுகவுக்கு மாற்றாக அதிமுக இருக்க வேண்டும் என்பதில் மாற்று கருத்து இல்லை. மக்களும் அதை எதிர்பார்க்குறாங்க.
ம்
அப்போ அந்த சூழலில் இருக்கும் பொழுது இந்த அதிமுகவை கடந்த நான்கரை ஆண்டு காலத்தில் எடப்பாடி தலைமையிலான ஆட்சி ஆட்சி காலத்தில் மோடி அரசு செய்த அனைத்து த தமிழக விரோத சட்டங்களுக்கெல்லாம், மக்கள் விரோத சட்டங்களுக்கெல்லாம் துணை சென்றது தவறு.
ம்
நாங்கள் வந்து சிறுபான்மையினருக்கு எதிராக bjp யுடன் கூட்டணி வைத்த தவறு என்று அவர்கள் வருந்தி உண்மையிலேயே திருந்தி வந்தால் தமிழக மக்கள் அதிமுகவை ஆதரிக்க கண்டிப்பாக தயாராகத்தான் இருப்பார்கள்.
ம்
இதில் வந்து bjp யுடன் கூட்டணி சேர்ந்தால்தான் வெற்றி பெற முடியும் என்று ஒரு ஒரு தவறான ஒரு கணக்கை போட்டுக்கொண்டு இப்பொழுது ஒரு கும்பல் கிளம்பியிருக்கு.
ம்
அப்போ அப்படிப்பட்ட ஒரு கும்பல் இன்றைக்கு வந்து இன்றைக்கு ஊடக விவாதத்தை எடுத்துக்கோங்க. இப்போ தமிழ்மணி சார் மாதிரி ஒரு சில பேர் அந்த உண்மையான ஒரு பற்றோடு இருக்கக்கூடியவர்களை தவிர்த்து பார்த்தீங்க அப்படின்னா பெரும்பாலும் ஆர்எஸ்எஸ்னுடைய bjp யினுடைய ஒரு ஆக்டோபஸ் கரங்கள் அதிமுகவை விழுங்கி கொண்டிருக்கிறது, விழுங்கி விட்டது. அது எதை விழுங்குது அப்படின்னா தி அதிமுகவினுடைய அடிப்படை சித்தாந்தத்தையே காலி பண்ணிருச்சு, அதிமுகவினுடைய கொள்கைகளை காலி பண்ணிருச்சு. கமிஷன், கரப்ஷன், கலெக்ஷன் சொன்னது மாதிரி அது மட்டும்தான் அவர்களுக்கு டெண்டர் தான் முக்கியம். அப்போ அந்த இதில் திட்டங்கள் தான் முக்கியம் வெளியே கொள்கைகள் முக்கியம் அல்ல. திட்டங்கள் தான். எடப்பாடியை பொறுத்த வரைக்கும் திட்டங்கள் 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 தான் சொல்லுவார், கொள்கைகள் முக்கியம் அல்ல.
ம்
அப்போ தி திராவிட சித்தாந்தத்தினுடைய திராவிட கொள்கைகளை முன்னெடுத்தது வந்து எம்ஜிஆரும் க கலைஞரும்.
ம்
அப்போ இந்த ரெண்டு கொள்கைகளையும் நீங்கள் நீர்த்து போக வைத்து விட்டால் உங்களுக்கு எதுக்கு ஓட்டு போடணும்?
ம்
டேரெக்டாக bjp க்கே ஓட்டு போட்டுடலாமே, டேரெக்டாக bjp க்கே ஓட்டு போட்டுடலாமே, எதுக்கு திமுக அதிமுக ஓட்டு போடணும்? அப்போ நீங்கள் இப்படிப்பட்ட ஒரு சூழலில் இன்றைக்கு அதிமுகவை இந்த எட்டு பேர் இடி ரைடில் மாட்டிய எட்டு அமைச்சர்கள், இந்த எட்டு அதிமுக அமைச்சர்கள் இன்றைக்கு எப்படியாவது bjp யோட சேர்ந்து கூட்டணி வரணும்.
ம்
ஏன்னா அவங்க பணம் சம்பாரிச்சாங்க, எல்லாம் சம்பாரிச்சாச்சு, இவர்கள் கூட்டணி வரணும், அதிமுக ஆட்சிக்கு வந்தாலும் வரலைனாலும் பரவாயில்லை என்ற நிலையை எடுத்தார்கள் என்று சொன்னால் இருபது எம்ஜிஆர் காலத்தொட்டு அதிமுகவில் இருக்கக்கூடிய தொண்டன், ஜெயலலிதாவால் உருவாக்கப்பட்ட தொண்டன், அடுத்த பத்தாண்டுகளுக்கும் அவனுக்கு எந்த வாய்ப்பும் கிடைக்காம போகக்கூடிய சூழலை இவர்கள் உருவாக்குகிறார்கள் என்றுதான் அவன் கருதுவான்.
சரி. ம் சரி.
கண்டிப்பாக அந்த நிலை ஏற்படும் என்று சொன்னால் அதிமுக தன் முடிவுரையை எழுதும்.